பிரதமராக மூன்றாவது முறையாக பதவியேற்றுள்ள Narendra Modi G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்க இத்தாலி நாட்டுக்கு சென்றுள்ளார். அதே மாநாட்டில் போப் பிரான்சிஸும் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். போப் பிரான்சிஸ் வயது மூப்பு மற்றும் உடல் நலக்குறைவு காரணமாக வீல் சேரில் அமர்ந்தபடி வந்தார். அப்போது போப் பிரான்சிஸை பார்த்த பிரதமர் மோடி திடீரென செய்த செயல் பலரது மனங்களையும் கவர்ந்து வருகிறது. வீல் சேரில் வந்த போப் பிரான்சிஸை கண்டவுடன் பிரதமர் மோடி அவரிடம் ஓடிச் சென்று அவரை கட்டி அணைத்து ஆற தழுவி தனது அன்பை வெளிப்படுத்தினார். மேலும் இருவரும் பரஸ்பரம் நலம் விசாரித்துக் கொண்டனர். அப்போது பிரதமர் மோடி போப் பிரான்சிஸை India வரும்படி அழைப்பு விடுத்தார். இது தொடர்பாக பிரதமர் மோடி தனது சமூக வலைதள பக்கத்தில் G7 மாநாட்டின் ஒரு பகுதியாக போப் பிரான்சிஸை சந்தித்தேன். மக்களுக்கு சேவை செய்வது மற்றும் பூமியை சிறந்ததாக மாற்றும் நோக்கத்திற்கான அவரது அர்ப்பணிப்பை நான் பாராட்டுகிறேன். இந்த வேளையில் India வரும்படி அவருக்கு அழைப்பு விடுத்தேன் என தெரிவித்துள்ளார்.